மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் நாம் ருக்மிணி பிராட்டி கிருஷ்ண பகவானுடைய திருமண வைபவத்தை நாம் சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ருக்மிணி பிராட்டி திருமணம் அப்படின்னு சொல்லிட்ட உடனே எவ்வளவு அரிய விஷயங்களை தெரிந்து கொண்டோம். யாரால் எங்கே இந்த வைபவத்தை பற்றி சொல்லப்பட்டது, எந்த இடத்தில் இந்த வைபவம் இருக்கின்றது, இப்படியாக ஒரு வரலாறு, ஒரு திருமணம், இதையெல்லாம் கேட்கும் பொழுது அதை சுற்றியுள்ள வரலாற்றினையும் தெரிந்து கொள்வோம். அதை சொல்லும் பொழுது அடியனுடைய ஒரு சிறிய கருத்து, நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய குடும்ப வரலாற்றினை சொல்லணும். அதாவது அப்பா பக்கம் இருக்கும் தாத்தா பாட்டி, அம்மா பக்கம் இருக்கும் தாத்தா பாட்டி, அதாவது குறைந்த அளவு இரண்டு மூன்று தலைமுறையினுடைய பேரையாவது நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். ஏனென்றால் அது நம்முடைய குடும்பத்தின் வரலாறு. அப்படியாக சொல்லி நாம் ருக்மிணி பிராட்டியின் இந்த அற்புத திருமண வைபவத்திற்கு வரலாம். சரி, துவாரகாவில் கிருஷ்ணன் கம்சவதம் முடித்து இருக்கின்றார். விதர்ப்ப நாடு, அங்கே பீஷ்மகா அப்படின்ற ஒரு மன்னன் சிறப்பாக ஆட்சி செய்து வருகின்றார். இங்கதான் துவங்குகிறது ருக்மிணியினுடைய திருமணம். சரி, இந்த பீஷ்மகாக்கு எவ்வளவு குழந்தைகள்னு பார்த்தீர்கள் என்றால் ஐந்து மகன் ஒரு மகள். ருக்மி அப்படின்ற ஒரு முதல் மகனும் அவனை தொடர்ந்து ஒரு நான்கு மகன்கள், மொத்தத்தில் ஐந்து மகன்கள். ஆறாம் குழந்தையாக ருக்மிணி பிராட்டி. இதே மாதிரி ஒத்த கருத்தோடு தான் முருகனுடைய வள்ளி திருமணத்திலும் வரும். அதாவது நம்பிராஜனுக்கு ஐந்து மகன்கள், ஆறாம் மகளாம் வள்ளி இருக்கின்றாள்னு. இது இரண்டு விஷயமும் ஒரு சில ஒற்றுமை இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அஞ்சு பேர் எதை குறிக்கின்றது என்றால் நம்முடைய ஐந்து ஆஹ் கருவிகள், கண், காது, இது மாதிரி இருக்கு இல்லையா. நமக்கு எதனால் ஆணவம், மாயை இதெல்லாம் வரும்னா, கண்ணால சில பொருளை பார்ப்போம், ஆசைப்படுவோம். மூக்கால நுகர்வோம், ஆசைப்படுவோம். வாயால ஏதாவது ஆசைப்படுவோம். காதால சில விஷயத்தை கேட்டு இறைவனை மறந்து ஆசைப்படுவோம். உடலால் மெய் உணர்வால் நம்ம சில விஷயத்துக்கு ஆசைப்படுவோம். இந்த ஐம்புலன்களையும் விடுத்தால் ஜீவாத்மா பரமாத்மாவோடு சேர்ந்துடலாம். அதனால்தான் வள்ளி கல்யாணத்திலையும் ஆகட்டும், ருக்மிணி கல்யாணத்திலையும் ஆகட்டும், அந்த அஞ்சு சகோதரர்கள் எதை குறிக்கின்றார்கள் என்றால் நம்முடைய உடம்பில் இருக்கும் ஐம்புலன்களை குறிக்கிறார்கள். இப்படிதான் தத்துவ ரீதியா எடுத்துக்கணும். ஒன்று லௌகீக விஷயமாக வரலாற்றினை பார்த்தால் அது தெய்வ திருமணம். இன்னொன்று மேலாக பார்த்தோம் என்றால் நான் முன்பே சொன்னது போல ஜீவாத்மா எப்படி பரமாத்மாவை சென்று அடையும் என்றால் இந்த ஐம்புலன்களை அடக்க வேண்டும். ஏனென்றால் ருக்மணி இந்த அஞ்சு சகோதரர்களையும் மீறி அடக்கி கிருஷ்ணனை சேருகின்றாள். அதே மாதிரி வள்ளி பிராட்டியும் அந்த ஐந்து சகோதரர்களை அடக்கி முருகப்பெருமானோடு சேருகின்றார் அப்படின்றதுதான் வரலாறு. அப்ப அந்த ஐந்து சகோதரர்கள் நம்முடைய ஐம்புலன்கள். நாமும் நம்முடைய ஐம்புலன்களை அடக்கினால் நாமும் இறைவனோடு சேரலாம். இதுதான் தத்துவ ரீதியான இந்த திருமண வைபவத்தில் நாம் சொல்ல வரும் கருத்து. இப்ப இந்த பீஷ்மகா என்பவருக்கு அந்த பொண்ணு மேல ரொம்ப ஆசை. அதாவது பாத்தீங்கன்னா அவரை பெரிய மகான் அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துலனா பாகவதத்துல. அது ஏன் மகான் சொல்லணும்? அவர் அப்படிப்பட்டவரா? அதாவது ஜனகரை வந்து சீதையின் தந்தையாம் ஜனகரை பெரிய ஞானின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ருக்மிணி பிராட்டியின் தந்தையாம் இந்த பீஷ்மகாவையும் பெரிய ஞானின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உலகமே மகாலட்சுமியை தாயார்னு அழைக்கும். அதாவது சைவத்துல பாத்தீங்கன்னா அம்பிகை, அம்மன் இந்த வார்த்தையெல்லாம் வரும், சரிங்களா? அதே மாதிரி வைணவத்துல லக்ஷ்மி தேவியை தாயார் என்ற சொல்லால் நாம் குறிப்போம். அப்படி தாயார் தாயார் என சொல்லி எந்த ஒரு வியாபாரமாகட்டும் நம்ம முதல்ல என்ன நினைப்போம், அதுல லக்ஷ்மிகரமா இருக்கணும், லக்ஷ்மியின் அருளால் லாபம் வரணும். ஒரு சின்ன தொழில் தொடங்கினா கூட நம்ம லக்ஷ்மியின் திருவுருவச் சிலையை வைத்து தான் தொடங்குவோம். இப்படி லக்ஷ்மி தேவியானவள் நமக்கு இந்த பிறவியில் இருந்தால் தானே நம்ம இந்த பூமியில் வாழ முடியும். அப்படிப்பட்ட லக்ஷ்மி தேவியை நாம் எப்படி அழைக்கின்றோம்? தாயார்னு அழைக்கின்றோம். எப்படி? வேதவல்லி தாயார், கோமளவல்லி தாயார், கனகவல்லி தாயார், மயூரவல்லி தாயார், பத்மாவதி தாயார், இப்படி ஒவ்வொரு திவ்ய தேசங்கள்ல இருக்கிற அம்பிகையை நாம் தாயார் தாயார் என்று அழைக்கின்றோம். அந்த தாயாரே அப்பான்னு ஒருத்தர் அழைத்தார், அவர் ஞானி இல்லாமல் எப்படியாக இருக்க முடியும்? சீதா பிராட்டி மகாலட்சுமியின் அம்சம், ருக்மிணி பிராட்டி மகாலட்சுமியின் அம்சம். அவர்கள் அந்த தந்தை யாராக இருந்தார்களோ அவர்களை தந்தையேன்னு பணிவோடு இருந்ததால் அவர்கள் ஞானிகள். அதனாலதான் இந்த இடத்திலையும் பீஷ்மகா என்ற அரசரை ஞானின்னு சொல்றோம். அவருக்கும் ஆசையாம் தன்னுடைய மகளை, அதாவது சின்ன வயசுல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அரண்மனைக்கு சென்று கூத்து நடக்கும். இப்ப இந்த கதை, கூத்து, நாடகம் இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம தமிழருடைய பாரம்பரியத்திலையும் நிறைய உண்டு, நம்முடைய பாரத பாரம்பரியத்திலையும் நிறையவே உண்டு. அது ரொம்பவே குறைந்து விட்டது. நமக்கு சுதந்திர போராட்டத்தின் போது கூட நாடகத்தின் மூலமாக அவர்கள் சுதந்திர உணர்வை ஊட்டினார்கள் அப்படின்றத நம்ம வரலாற்றில் படிக்கின்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நாடகமா பார்க்கிற விஷயம் நம்ம மனசுல ரொம்ப ஆணித்தரமாக இருக்கும். அதுவும் சிறிய வயதில் நாம் கேட்கும் விஷயங்கள், பார்க்கும் நாடகங்கள் ரொம்பவே நம்முடைய மனதை பாதிக்கும். அதனால தானே ஒரு ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்தவர் மகாத்மாவாக மாறியிருக்கின்றார். ராமனையும் கிருஷ்ணரையும் கதை கேட்டு வளர்ந்தவர் விவேகானந்தராக மாறியிருக்கின்றார். அப்ப சிறிய வயதில் நாம் கேட்கும் கதையாகட்டும் பார்க்கும் நாடகமாகட்டும் நம்முடைய மனத்தையும் நம்முடைய வாழ்க்கையையும் புரட்டி போடுகின்றது. அப்படிதான் சின்ன வயசுல ஆண்டாள் வந்து தன்னுடைய தந்தையாம் பெரியாழ்வாரிடத்தில் கிருஷ்ணனை பற்றி கேட்டு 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 காதல் கொண்டாளாம். இது எப்ப? கலியுகத்தில் இருந்த ஆண்டாளுக்கு துவாபர யுகத்தின் கிருஷ்ணன் மீது காதல் என்றால், துவாபர யுகத்தில் வாழும் ருக்மிணிக்கு அப்பொழுது அந்த ஒரு நேரத்தில் வாழும் கிருஷ்ணன் மீது காதல் வராதா? இப்படி அரண்மனைக்கே வந்து ராஜகுமாரிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாடகமெல்லாம் போடும் பொழுது கிருஷ்ணனுடைய வீரத்தை பற்றியெல்லாம் நாடகம் போட்டார்களாம். நிறைய பேர் கிருஷ்ணனுடைய பராக்கிரமத்தை சொல்ல சொல்ல இன்னைக்கு மாதிரி எந்த ஒரு விஞ்ஞான வளர்ச்சியும் கிடையாது. வாட்ஸ்அப் அல்லது ஏதாவது புகைப்படம், கணினி, முகநூல் எதுவுமே கிடையாது. ஆனா அந்த காலத்துல அந்த கதாபாத்திரத்தை கேட்டு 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 அந்த கிருஷ்ணனை தான் மணப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மிணி பிராட்டியாளவன் மனதில் அப்படியே நான் அதை தான் செய்வேன்னு சத்தியம் கொண்டாளாம். இந்த ஆசை அவளுடைய தந்தைக்கும் தெரிந்ததாம். குழந்தை ரொம்ப ஆசைப்படுறா, கிருஷ்ணனையே இவளுக்கு மணம் முடிக்க வேண்டும் அப்படின்னு அவரும் ஒரு அற்புதமான முடிவுக்கு வருகின்றார். ராஜகுமாரி அல்லவா, அது மாதிரி ஏகமனத்தோடு ஒரே நிமிஷத்துல எல்லாம் முடிவெடுக்க முடியாது. அரசவையை கூட்ட வேண்டும். அதனால் அரசவையை கூட்டினார். கூட்டின உடனே இந்த விஷயத்தை சொல்றாரு. சொன்ன உடனே என்ன ஆச்சு? அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்த பகுதியில் நான் உங்களிடம் சொல்வேன். நன்றி, வணக்கம்.